யார் பானை பொங்குதுன்னு பாத்துக்கோ.
ஐயால யார் பானை முதல்ல பொங்குதுன்னு பார்த்துக்கிறோம். ஐயோ என்னங்க அது? பத்து பத்தவி பத்த பத்தவி ஏ பொங்கிருச்சுப்பா.
பானை எப்படி இருக்கிறியா?
Hi AmmuArasan families எல்லாருக்கும் வணக்கம்.
hi AmmuArasan family, அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கோவிலில் Pongal வைக்க போகிறோம். ஸோ
ஆமாம், இந்த வீட்டை நாங்கள் Pongal வச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷமாக வந்து வீட்டில் Pongal வைக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, புது வீட்டில் Pongal பால் காய்ச்சா Pongal வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் பழைய வீட்டில் ஒரு சின்ன கட்டியிருக்க ஓட்டு வீட்டில் தண்ணி நிற்கிற இடம், அதில் மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி நிற்கும். அந்த இடத்துலையும் Pongal வைக்க எங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நாங்கள் அஞ்சு வருஷமாக கோயிலில் போய் Pongal வச்சிட்ருக்கோம்.
அஞ்சு வருஷமாலாம் கோயிலில் Pongal வைக்கல, மூணு வருஷமா இல்லை வீட்டில் வச்சுட்டு இருக்காங்க.
மூணு வருஷமாவா
நாங்கள் ஏன் வைக்கலன்னா நாங்கள் இங்கே வரவே இல்லை. இந்த வருஷம் பொங்கலுக்கு தான் இங்கே வந்திருக்கோமே தவிர எல்லா வருஷம் பொங்கலுக்கும் ஸோ பஸ்ஸில் வருவோம்ல, அப்போ நம்மகிட்ட கார் இல்லை, பஸ்ஸில் தான் வருவோம்.
ஊரில்
அதனால் வாய்ப்பே இல்லை, வசதியும் இல்லை.
பஸ்ஸு போ வசதி கிடைக்காது.
அந்த ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட் புக் பண்ணி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணி வர்றதுக்கான வாய்ப்பும் நம்மக்கிட்ட இல்லை. சரி உடனே வந்துட்டு போகிறதுக்கான அந்த இதே இல்லை. பஸ்ஸில் ஏறி பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு ஒரு இது இல்லை. அதனால் நாங்கள் வரவே மாட்டோம். Pongal தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கேயே இருந்துருவோம். ஸோ இந்த வருஷம் நம்மளோட கார் இருந்த ஒரு காரணத்தினால தான் சரி ஓகே நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்தாச்சு.
அம் போன வருஷம் தை தைப்பொங்கலுக்கு என்ன ஆச்சு தெரியுமா?
என்னாச்சு, அப்போ தான் குடி போனோம் வீடு, அந்த வீடு குடி போனோம்.
போன போ கோயம்புத்தூர்ல அப்போ தான் அந்த வீட்டில் குடி போய் பால் காய்ச்சினோம். ஓகே, இந்த வருஷம் வந்து நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் போய் கோயிலில் போய் Pongal வைக்கிறது. குழந்தைங்களுக்கு இதான் ஃபஸ்ட்டு கோயிலில் போய் Pongal வைக்கிறது. வருஷம் வருஷம் அத்தை மாமா வைப்பாங்க. இந்த வருஷம் நாங்கள் போகிறோம்.
ஆமாம்,
இனியான் இங்கே பாரு, வேட்டி கட்ட காட்டு எப்படி இருக்குன்னு கேளு.
வேட்டிக்கட்டு.
Hi AmmuArasan families, என் ட்ரெஸ் காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே, அவன்
இனியன் இனியனுக்கு தான் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்தோம். ப்ரோஸ் எடுக்கலை.
மற்ற யாருக்கும் எடுக்கல, எங்களுக்கெல்லாம் நாங்கள் ட்ரெஸ் எடுக்க யாருக்குமே வந்து ட்ரெஸ் எடுக்கலை.
எங்களுக்கு இதை வந்து இருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியனுக்கு மட்டும் வேட்டி சட்டை வந்து அவன் கேட்டுட்டே இருந்தான். இனியனுக்கு மட்டும்தான். ஏன்னா நாங்கள் இப்போ தான் கிறிஸ்மஸ்க்கு இது என்னங்க வந்துச்சு, தீபாவளிக்கு எடுத்தோம்.
தீபாவளிக்கு எடுத்தோம். சரி ஓகே, சைக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விறகு அந்த ஓலை இதெல்லாமே கட்டியாச்சு.
கட்டியாச்சு.
அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
ஆமாம்
ஓகேவா? ஆ
Pongal வைக்கவும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு.
ஆமாம்,
அதையும் எடுத்துட்டு போய் டக்குன்னு Pongal வச்சுட்டு டக்குன்னு வந்து வீட்ல போய் ரெஸ்ட்.
இங்கே வாங்க, இங்கே லேட்டாச்சு போய் அடுப்பெல்லாம் நோண்டணும்.
Pongal நல்வாழ்த்துக்கள். என் மகன், என் மருமக, என் பேரன் பேத்தி, என் சின்ன மகன் எல்லாரும் நாங்கள் Pongal வைக்க போகிறோம்.
ஓகே,
எங்க கூட சேர்ந்து நீங்களும் பாருங்க.
எங்களோட சேர்ந்து எல்லாரும் Pongal வச்சு நல்லா மகிழ்ச்சியோடு இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணும். ஆண்டவர் இந்த குழந்தைக்கு உங்கள் எல்லாருக்கும் நல்ல சுகத்தை கொடுக்கணும்.
உனக்கு நிற்குமா தலையில் தண்ணி இப்படி?
ஆஹா,
ஆ தண்ணி குடம் நிற்காதா?
அங்க பாருங்க கோமாளியா.
அங்கே பின்னாடி ஒரு கோமாளியா.
ஏய் ஓட்டிட்டு வாடா. அது வந்து எங்கள் எங் எங்கள் அப்பாவுக்கு வந்து உங்கள் மருமகள் வந்து வாங்கி கொடுத்த சைக்கிள்.
ஏய்
இந்த பிள்ளை வாங்கி கொடுத்துச்சு எங்கள் அப்பாவுக்கு சைக்கிள், புது சைக்கிள்.
ஆமா மாமா எப்பவுமே என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை.
போன தடவை வந்தப்போ தான் வாங்கி கொடுத்தோம்.
இத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு இந்த வீட்டுக்கு வந்து. எங்கள் மாமா வந்து என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை. போன டைம் வந்து என்கிட்ட ஃபோன் கேட்டாங்க, எனக்கு ஒரு ஃபோன் வாங்கித்தாம்மா, ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஒரு பட்டன் ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஒரு பட்டன் ஃபோன் வாங்கித்தாம்மான்னு கேட்டாங்க. ஐநூறுரூவாய்க்கு பட்டன் ஃபோனே இல்லை மாமான்னு சொன்னேன். அதெல்லாம் முடியாது, ஐநூறுரூவாய்க்கு தான் வேணும்னு கேட்டாங்க. அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு ஃபோன் இங்கே ஒரு இங்கே எங்கள் ஊர்லேயே வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தேன் சைக்கிள் ரொம்ப பழசாக இருந்துச்சு. அதோட இவர்கிட்ட சொன்னேன், மாமாவுக்கு சைக்கிள் பழசாக இருக்குன்னு. இவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் சொன்னேன், மாமா வந்து கொஞ்சம் வந்து ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணுவார், அதனால வேணாம், இது வந்து சேஃப்டி இருக்காது, நம்ம வந்து வயசான காலத்துல அவங்க ஓரமாக சைக்கிளே போயிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு ஒரு புது சைக்கிளாகவே வாங்கி கொடுத்துட்டோம். அதில் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு.
போலாமா?
மாமா வந்து பொங்கல்லாம் வச்ச பின்னாடி தான் மாமா வருவாங்களாமா. நான் வந்து களைக்கொட்டோட போய்கிட்டு இருக்கேன்.
ஓ ஆண்டவனே உன்னை எண்ணி நாங்க படிச்ச பாட்டு, ராசாவே உன்னை எண்ணி நானும் படிக்கும் பாட்டு, பாட சலிக்கவில்லை பாட்டு மறக்க.
இங்கிட்டு வா, அங்கிட்டு தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ, கொண்டு வையே, கொண்டு போய் அடுப்பு அடுப்பு ரெடி பண்ணு போ.
ஓகே, இங்கே வைக்கலாமா இல்லை அங்கிட்டு போலாமா? ஏன் மண்ணு மண்ணு நல்லாதான் இருக்குது, பொட்டையா இருக்கு, பொட்டலா இருக்கு. நம்ம விறகு எங்க, விறகு எங்க, விறகு தூக்கிட்டு வா, மொத்த கையில தூக்கிட்டு வா. போதுமா? இன்னும் ரெண்டு எடுத்துட்டு வா. சின்ன கல்லு, சின்ன கல்லு எடுத்துட்டு வர வேண்டியதானே. நான் வச்சா சரியில்லை, இப்படிதான் வைக்கணுமா?
ஆமா, இப்படி வச்சாதான் அடுப்பு நிற்கும். நீ என்ன பாஸ் எவ்வளோ வச்சிருந்தா எப்படி அடுப்பு நிற்கும்?
செருப்பு போவேன்.
ஆ, முக்கோணமா வச்சாதான் அடுப்பு பானை நிற்கும். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கோவில் பானையில வந்து Pongal வச்சு பொங்குனதுக்கு அப்புறம் தான் மற்ற பானையில Pongal வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வெயிட்டிங்.
இடியனுக்கு வந்து பொங்கல்னு சொன்னோம்னா பசிச்சிருச்சு,
பசிக்க ஆரம்பிச்சிருச்சு அவனுக்கு. கோயில பாட்டு படிக்குது, நாங்க பேசுறது கேட்கலா இல்லையான்னு தெரியல.
ஊசி எல்லாம் பறக்குது.
அங்கிட்டு வைங்க, அங்கிட்டு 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 ஆ அங்கிட்டு வைங்க.
அங்கிட்டு வைக்கவா?
நம்ம ரேடியோவை ஆஃப் பண்ணிட்டு கூட கட்டை மட்டும் நான் எடுத்தாரேன்.
ஏய், அனல் அடிச்சிட போது எந்திரி.
பொங்கிருச்சு பொங்கிருச்சு.
போய் ஓடு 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 ஓடு, நீ போய் பிடிச்சி வை டக்குன்னு. இங்க பாரு, ஒரே ஒரே போர்க்களமாவில இருக்கு. வச்சாங்கப்பா.
உப்பு இருக்கு எடுத்துடா, உப்பு
எப் எப்படா பொங்கும்னே இருந்தீங்களோ?
உப்பு இருக்கு எடுத்துடாமா.
வைமா டக்குன்னு.
இந்த ஓலை
உப்பா
உப்பு எடுத்துட்டு தண்ணி எடுத்துட்டு வா.
ஐயா
வைங்க வைங்க.
நீதான் வச்சு அப்படி வைக்க கூடாது. பின்னாடி
ஏய் நீ வை.
இது வந்து அரிசி தண்ணி. ஊத்தவா? மழை ஊத்தவா? வெடிக்கணுமோ? இந்தா முன்னாடி வாங்கி ஊத்துங்க. முன்னாடி வாங்கி. இந்தா இந்தா. போதுமா? போதுமா? நிறைய ஊத்திட்டியே.
உந்தன் சாட்சியாய் வருவோம். தேடி வந்தேன் நானம்மா, என்னை நீயும் பாரம்மா.
பொங்கிரு பொங்கிரு. இந்த ரெண்டு ஓலை தூக்கி போடு. ஓலை ஓலை
இவ்வளவு வேகம் எதுக்கு தெரியுமா? யாரு பானை முதல்ல பொங்குதுங்கிறதுக்குதான்.
பொங்குது.
இவங்க பாருங்க, எங்க வீட்டுல நம்ம பானை சீக்கிரம் பொங்கணும்னு சின்ன செம்பு மாதிரி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
பொங்கிரு.
பெரிய கூத்து பண்றியடா. ஆனா இந்த பானை வந்து பெரிய பானையா வச்சா சீக்கிரம் பொங்காதாமா, அதனால சொம்பு சைஸுக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. வைங்க வைங்க, அடுக்குங்க. என்ன இப்படி வைக்கிறிய? உள்ள தள்ளி வைங்க. என்ன மூஞ்சில அடிக்குதோ? கொஞ்சம் பொறுத்துக்க.
யார் பானை பொங்குதுன்னு பாத்துக்கோ.
ஐயால யார் பானை முதல்ல பொங்குதுன்னு பாத்துக்கிறோம். அனல் அடிக்குதுங்கிட்டு இங்கிட்டே வைக்காதே, அப்ப அங்கிட்டே வைங்க அதிகமா.
ஆமா, அங்கிட்டு போ.
அனல் இங்கிட்ட அடிக்குது.
இல்ல இல்ல, பொங்கினோன நம்ம பால் பொங்கிடுச்சுன்னா ஒரு சைடு வச்சா போதும்.
பொங்க வைங்க, பொங்க வைங்க, நான் இருக்கிறவா?
வேணாம் வேணாம், நீ எதுக்கு கேர்ள்ஸ் தான் பொங்க வைக்கணும்.
இந்தா இந்தா, நீ இப்படி இப்படி நான் இருக்கிறேன். இந்தா கேர்ள்ஸ் தான் பொங்க வைக்கணுமா?
வேகமா பொங்கு பொங்கு.
என்ன ஏ வச்சு விடு, வச்சு விடு டக்குன்னு.
ஒரு குச்சி பாத்தி, ஒரு குச்சி கூட தள்ளி விட.
ஏ உள்ள அமைக்க உள்ள இங்கிட்ட தள்ளி விடு, காலால ஏத்தி விடு, அப்படி ஏத்தி விடு. அதெல்லாம் பார்க்காத, காலு கையனா பொங்க விடு டக்குன்னு. என்ன கறி அள்ளி போட்டி அதுக்குள்ள பானைகளா?
அம்மா கவலை எனக்கு ஏனம்மா,
அம்மாடி, ஓய் நிக்க முடியல அவங்க.
எனக்கே கண் எரியுது.
என்னை நீயும் பாரம்மா.
ஆமா
ஐயோ என்னங்க அது?
ஏன் இந்த போட்டு வச்சியா? சில்வர் பானை அங்கிட்டு பானைகளுக்கு போடுங்கப்பா.
ஐயோ பக்கத்துல எங்க அத்தாச்சி வேற டென்ஷன் ஆயிடுச்சு.
உள்ள போடு,
ஆமா இவன் இப்படி போட்டு கொளுத்துனா என்ன?
உள்ள வைங்க.
ஏ தள்ளி விடு. ஆ குச்சியை சாப்பிட்டு தள்ளு.
அம்மா ஒரு குச்சி எடுத்துக்கம்மா, இங்க ஒரு ஒரு சவுக்கு குச்சி ஒண்ணு எடுத்துக்க கையில. ஏய் பங்க பத்துடா.
பொங்க போது பொங்க போது.
இங்கிட்டு ஓலை போட அனுப்பி.
அம்மா கொலவா கொலவா போடுங்கம்மா.
ஏய் கொலை போடு. ஏய் ஏய் பத்து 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 ஏ பொங்கிருச்சுப்பா.
ஏ இங்க எடுத்து வைங்க. என்ன பானையை போட்டு இருக்கிறியா?
ஓகே, இவன் இவன் பண்ணா மாதிரி சின்ன பானையை வச்சு சீக்கிரம் பொங்க வச்சுட்டாங்க. ஆ இனி போதும், இனி அடுப்பே எரிக்காதீங்க.
ஓலை போடணும் எங்களுக்கு.
ஆ ஓலையை கொடுங்க அவங்கள்ட்ட.
எங்களுக்கு
அக்கா இந்த ரெண்டு சைடு தீரும், அரிசி போட கூட முடியல.
ஆமா எல்லா பானையும் பொங்கணும்ல, நீங்க மட்டும் செம்பு தண்ணியில வச்சு பொங்க வச்சு விட்டு இப்போ அவங்க பானையெல்லாம் பொங்க வேணாமா?
போன வருஷம் இந்த பானை தான்ப்பா வந்துச்சு. நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு.
மண்பானை பொங்காதா? அது வேறயா?
வெங்கல பானை லேட்டா தான் பொங்கும்.
போங்க, அது வேற.
மண்பானையும் வெங்கலப்பானையும் லேட்டாக தான் பொங்குமா?
இப்ப நம்ம பொங்க பானைக்கு இந்த சைடு வெங்கல பானை பொங்கிருச்சு. இப்ப மண்பானை பொங்கன இது ரெண்டு தீயா எரிச்சுடுவோம்.
மண்பானை இந்த ஒரு பானை மட்டும் தான் பாரம்பரியமா இருக்கு, மண்பானை.
மண்பானை அதுவும் இந்த இந்த நம்ம நம்ம கேங்லயே நம்ம ஊர் பொங்கலையே அந்த ஒரே ஒரு மண்பானை மட்டும் தான் வச்சிருக்காங்க.
ஆ ஆமா, மற்ற யாருமே மண்பானை வைக்கல, எல்லாம் சில்வர் வெங்கலம் தான்.
இப்ப இந்த Pongal வச்ச அந்த இதுனா இருக்குல்ல, ஓலையில வச்சது, அப்ப காத்துக்கு அரிசியோட அரிசி சாப்பாடோட சாப்பாடா மிக்ஸ் ஆயிருது, மேல பறக்குது தெரியுதா? எப்படி இதுல வேற ஐம்பது ரூபாங்க நெய்.
ஐம்பது ரூபாய்க்கு நெய் வாங்கி வச்சிருக்கா சாம்பல் பொங்கலுக்கு. ஏன்டி அடியே அதுல எல்லாம் பார்க்க மாட்டியே, சும்மா சின்னதான் சாத்திரம்னா அதில் பார்க்க மாட்டாங்க நெய்யிலாம். ஏ எரிங்க எரிங்க எரிச்சு பொங்க வைங்க சக்குனே. எல்லா பானையும் பொங்கிருச்சு தான் கடைசி பானை. அது மண்பானைனால லேட் ஆகுமா?
எல்லாரும் பொங்கலை பார்த்து நம்ம Pongal இப்படி இருக்கீங்க. தள்ளி உட்கார.
என்னப்பா பானையை சுத்தி கொளுத்து கொளுத்து கொளுத்துறாங்க, அசைய மாட்டேங்குது.
லேட்டா தான் சூடேறும். இங்கிட்டு வைக்கல. இதே ஏறல வைங்கள. இந்த பக்கம் இருக்கு.
இந்த வரக்கா இந்த ஓலை.
எப்பா இந்த இந்த மண்பானைக்கு தீ எரிக்காத ஆளே இல்லப்பா, எல்லாரும் எரிச்சாச்சுப்பா, அப்பவும் அசைய மாட்டேங்குது.
ஏய், மண்பானை பொங்குதே.
பானையே எரிச்சுட்டாங்கப்பா போட்டு. இப்பதான்ப்பா பொங்குது.
பாடா பொங்கிருச்சுப்பா. ஆ Pongal முடிஞ்சு. ஏடி இப்படி ஆகி போச்சு? ஏன்டி அழுவுற? அழுவாடி.
ஃபேஸா ரொம்ப கொடூரமாவா இருக்கு.
ரொம்ப உக்கிரமா இருக்கு, கொடூரமா இல்ல, ரொம்ப உக்கிரமா இருக்கு. அதுவும் கண்ணை சுத்தி ஒரே தண்ணியாவில் இருக்கு.
இவரு ஏன் பெரிய பானை வைக்கல பெரிய பானை வைக்கலன்னு கேட்டாரு. சாத்திரமுக்கு ஒரு போன பானை வச்சு ரெடி பண்ணி வர்றதுக்கே போதும் போதும் ஆயிருது. இல்ல அடுத்த வருஷம் ரெண்டு Pongal வேற வைக்கணும். ஏன்னா நாங்களும் அந்த வீட்டுக்கு பால் காய்ச்சிருவோம்ல, அப்ப ரெண்டு பொங்கலா வரும். நல்லா இருக்கு இந்த ஒரு இந்த ஒரு ஒரு
அடுத்த வருஷம் பாரு டம்ளர்ல தான் கொண்டு வருவேன் Pongal வைக்கிறது.
இந்த ஒரு என்ஜாய்மெண்ட் இது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நல்லா இருக்குல்லங்க.
எங்க ஊர் வந்து சின்ன ஊர் தான், அதனால வந்து பாத்தீங்கன்னா அதனால வந்து கம்மியான மக்கள் தான்.
கிராமம் தான், ஈஸியா ரோட்டு மேலேயே ஊரு.
பெரிய பெரிய ஊர் இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும். அம்மோ என்ன அங்கேயே பார்த்துட்டு இருக்க?
ம் அட அந்த பிள்ளையார் கோயில தேங்காய் உடைக்கிறாங்க, செதறு தேங்காய் போய் எடுத்துட்டு வரவா?
ஆ தெரியுது, நீ அங்கே பார்க்கும்போது எதுக்கு அங்கே பார்க்குறேன்னு, அதனால தான் வீடியோ ஆன் பண்ணி கேட்குறேன்.
இப்போ நாங்கள் வைக்கிறது ஒரு கிறிஸ்டின் கோயிலில் வந்து Pongal வச்சுட்டு இருக்கோம். பக்கத்தில் வந்து ஒரு இந்து கோயில் இருக்குது. இந்து கோயில் வந்து பிள்ளையார் கோயில் இருக்குது. ஆனால் இந்த கோயில் வந்து இந்த ஊரை சேர்ந்த கோயில் கிடையாது. இது வந்து வே வேற ஊருக்காரவங்க கோயில், வெளியூர் கோயில் இது. அங்கே தேங்காய் உடைச்சிட்டு இவ்வளோ நேரம் இந்து பாட்டாக ஓடிட்டு இருந்துச்சு, இங்கிட்டு கிறிஸ்டின் பாட்டாக ஓடி இருந்துச்சு. அதை பார்த்துட்டே உட்காந்துருந்தேன். இப் இப்போ Pongal வைக்கிற வரைக்கும் தான் எங்கள் ஸ்பாட் வந்து நாங்கள் அங்கே இருந்தோமே, எங்கள் நாங்கள் ஸ்பாட்ல இருந்தோம்.
இப்போ தான் பாட்டை ஆஃப் பண்ணோன்னா கொஞ்சம் நேரம் பேச முடியுது.
அதுக்கு
Pongal பொங்கு வரதான் அதுக்கு வந்து ஒரு மவுசு. Pongal பொங்கிருச்சுன்னு வைங்க, அது அவ்வளோதான்.
மவுசு.
யார்ட்டையாவது வீட்டில் எங்கள் அம்மாட்டையோ யார்ட்டையாவது கொடுத்துட்டு ஒப்படைச்சிட்டு நம்ம தனியாக வந்துட வேண்டியது.
இது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பத்து வருஷம் கல்யாணம் ஆகி இந்த ஊருக்கு வந்து பத்து வருஷத்துல பத்து வருஷத்துலேயே இந்த வருஷம் Pongal வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப ஹாப்பியான Pongal.
சூதப்பழம் மூடுமா? ம்.
ஏன்னா இந்த மாதிரி கிராமத்து Pongal, ஊர் Pongal நான் வந்து வச்சது கிடையாது. வீட்டு Pongal மட்டும் வைப்பேன், கூப்பிடுவாங்க. என்னால் நல்லா அதை பெருசாக எங்கள் ஊரில் வந்து கிராமத்தில் எங்கள் அம்மா தான் வைப்பாங்க, நானாக போகவே மாட்டேன்.
இப்போ உங்கள் ஊரில் வைக்க மாட்டீங்களா? ஆ ஆ ஆ
வைப்பாங்க ஊரில் எல்லாருமே, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு Pongal நம்ம பால் காய்ச்ச பால் காய்ச்சி தீ எரிச்சு பொங்க வைக்கிறத விட அக்கம் பக்கத்து எல்லாருக்கும் பால் பொங்கையில் அதை நெருப்பு எரிச்சு அதை குழவை போட்டு ஒரு என்ஜாய் பண்ணது ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எல்லா விஷயத்தையும் இவர் வீடியோ எடுத்திருக்க முடியாது, சில சில விஷயத்தை தான் எடுத்தாரு. ஆனால் நான் பால் பொங்குற அளவுக்கு ஹோல் பா போ என்ன எல்லாரும் பொங்கலையுமே பால் பொங்கையில் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் இங்கே ஒரு கிராமத்து Pongal வச்சுருக்காங்க. அந்த கிராமத்து Pongal வந்து எப்படி கோயில் Pongal எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே ஒரு ஒரு கை அரிசி, ஒரு ஒரு கை பருப்பு, அந்த பொங்கலுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே வெள்ளைக்கட்டிலேருந்து நெய்லேருந்து எல்லா திங்ஸுமே வீட்டுக்கு ஒவ்வொரு கை கொடுத்த பின்னாடி அந்த பொங்கலை வச்சு
கோயில் Pongal நம்ம Pongal வைக்க கொண்டு வர்ற பொருள்ல இருந்து எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று, ஒரு வெல்லம், அந்த ஒரு கை அரிசி, பருப்பு இப்படிலாம் அப்படி கொடுத்துட்டு அந்த Pongal வந்து ஃபஸ்ட்டு அந்த Pongal பொங்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த Pongal வச்சாங்களே நெருப்பு, அந்த நெ அந்த அடுப்பில் இருந்து தான் நெருப்பு எடுத்துகிட்டு வந்து மற்ற எல்லாரும் அவங்க அவங்களோட Pongal அடுப்பில் வந்து வைக்கிறாங்க.
கண்ணெல்லாம் எனக்கு காந்திருச்சு, சரியான ஹீட்டு பார்த்துக்குருங்க. நாலு மணி பொங்கல்னு சொன்னாங்க, ஆனால் வச்சது என்னமோ அஞ்சு மணி. ஏன்னா எல்லாரும் வரணும், அடுப்பை ரெடி பண்ணணும் அப்படின்ச்சாங்க. இப்போ என்னன்னா அந்த கிராமத்து பொங்கல்னு வச்சுருக்காங்கல்ல, கோயில் Pongal, சாரி கோயில் Pongal வச்சுருக்காங்க.
ம்
அந்த கோயில் பொங்கலை எடுத்து எல்லாரும் சாப்பிடணும். எல்லாரும் சாப்பிட்ட பின்னாடி இப்போ நம்ம வீட்டில் வச்ச பொங்கலை வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடலாம். நம்ம நைட்டுக்கு வச்சு சாப்பிடலாம், நாளைக்கு காலையில் கூட சாப்பிடலாம். ஏன்னா கெட்டு போகாது. ஏன்னா
அடுத்த வாரம் கூட சாப்பிட்லாம்.
ஏன்னா நம்ம வந்து இப்போ ஆறு மணி ஆச்சுல, எப்படி இறக்கையில ஆறு மணி ஆயிரும்ல. அதனால இந்த ஹீட்லேயே நல்லா இருக்கும். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் அத்தை வந்து சின்ன பானை சின்ன பானைன்னு சொல்ல இல்லைன்னா எனக்கு புரியலை, ஆனால் எரிக்கையில தான் எனக்கு புரிஞ்சிச்சு. ஏன்னா வெங்கல பானை வெங்கல பானை வச்சாலும் சரி, மண் பானை வச்சாலும் சரி, சீக்கிரம் பொங்காது.
சீக்கிரம் பொங்கும் போது தான் எனக்கும் புரிஞ்சிச்சு.
குட்டியோண்டு பானை வச்சாங்கன்னா டக்குன்னு பொஞ்சு பொங்கிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓகே, ரெடி ஆயிடுச்சு.
ஓகே, நீ போய் பாருமா, போய்
பார்த்தியும் அத்தையும் தான் அங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. Pongal வந்து நல்லா வெள்ளை கட்டினா போட்டு வெந்துருச்சு.
போ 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 அங்கே போய் என்னன்னு பாரு, போ எந்திரிச்சு.
வெள்ளை கட்டி போட்டு வெள்ளை கலர்ல வந்துருச்சு.
வெள்ளை அச்சு வெள்ளம் தான் வாங்கினேங்க.
சரி போய் பாரு, அங்கே போய் பாரு, என்னன்னு போய் பாரு, போ சொல்லு.
ஏங்க மழை வருதுங்க.
அதானே
வெற்றிகரமா பொங்கலை வச்சு இறக்கியாச்சு.
அதான் முத பொங்கலை வச்சு நீங்கள் சின்ன பானையில வச்சு டக்குன்னு இறக்கி விருட்டுன்னு கோயிலுக்கு கொண்டு போயிட்டீங்களே.
இறக்கியாச்சு. ஆமா, கோயில் Pongal வச்சாச்சா? கோயில் Pongal வச்சாச்சா?
இல்லை கோயில் Pongal இன்னும் இறக்கலை.
இல்ல இல்ல இறக்க போறாங்களா?
ஓகே, Pongal வந்து சிறப்பாக வச்சு முடிச்சிட்டோம். ஸோ இந்த நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்க Pongal வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பொங்க பானையிலுமே இருந்து ஒவ்வொரு கரண்டி எடுத்த Pongal, ஒவ்வொரு கரண்டி எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
இவருக்கு ஒரு பானை பொங்கல்னு சொல்லும்போது பிடிக்காத மாதிரி எனக்கு வேணாம் நீயே சாப்பிடுன்னு சொன்னாரு. இல்லை எல்லாரும் பாட்டு Pongal கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லி கொடுத்தேன். டேஸ்ட்டை பார்த்துட்டு செம்மையா இருக்கு, வாழை இலையில தாங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்றாரு.
இந்த பிள்ளை ரெண்டு வாய் ஊட்டி விட்டுச்சு, நல்லா இருந்துச்சு. சரி கொஞ்சோண்டு வாழை இலையில கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டேன். அவ்வளோதான்.
ஆமா, நம்மள் பச்சை Pongal பானையை வந்து மிச்சம் இருக்கிற பொங்கலை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு அத்தை சொன்ன மாதிரி எங்கள் அத்தை என்ன சொன்னாங்க, நாளைக்கு சாப்பிடலாம் அந்த பொங்கலை, கீழே எல்லாம் கொட்டிடக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ஆ சின்ன பானை நம்ம தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம். வீட்டில் போய் சாப்பிடலாம்.
நாளைக்கு நாளைக்கு வச்சு சாப்பிடுவாங்க. ஓகே, அடுத்து நம்ம மாட்டு பொங்கலில் மீட் பண்ணலாம்.
மாட்டுப் பொங்கலை மீட் பண்ணலாம். மாட்டுப் Pongal வாழ்த்துக்கு சொல்லிருங்க எல்லாரும். ஓகே, இந்த Pongal சிறப்பாக முடிஞ்சுச்சு. எல்லாருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். டாடா பாய்.
பாய்.